எல்லாருக்கும் வணக்கம். படித்திருப்பை நண்பன் புத்தகத்திலிருந்து நான் உங்கள் முத்துரம்யா. நம்ம இன்னைக்கு பார்க்க போறது பத்து பாட்டு நூல்களோட விரிவான தகவல்கள் பத்தி பார்க்கலாம். அதுல முதல்ல பார்க்கக்கூடிய நூல் திருமுருகாற்றுப்படை. இதனோட ஆசிரியர் நக்கீரர். முன்னூத்தி பதினேழு அடிகளை உடையது மொத்தமாக. இதனோட பாவகை ஆசிரியப்பா, அதாவது அகவற்பா வகையை சார்ந்தது. நூல் வகை புறநூல். இதுல பாட்டுடை தலைவன் வந்து முருகன். இதனோட வேறு பெயர்கள் புலவராற்றுப்படை, முருகு. முருகு அப்படின்னா அழகு அப்படின்னு பொருள். இந்த நூல்ல முருக கடவுளை புகழ்ந்து பாடியிருப்பாங்க. திருமுருகாற்றுப்படை வந்து பதினொன்றாம் திருமுறையில இடம் பெற்றிருக்குது. பத்து பாட்டிற்கு கடவுள் வாழ்த்து போல முதல் முதல் நூலாக இந்நூல் அமைந்துள்ளது. அதாவது பத்து பாட்டுக்கு கடவுள் வாழ்த்து, கடவுள் வாழ்த்து எப்பவுமே முதல் நூலுக்கு முதலாதான் வைப்பாங்க. அந்த மாதிரி பத்து பாட்டு நூல்களோட தொடக்கமா இந்த திருமுருகாற்றுப்படை அமைந்திருக்குது. ஆற்றுப்படை நூல்கள் பரிசு பெறுவோரால் பெயர் பெற்ற நூல் வந்து இதுதான். திருமுருகாற்றுப்படை மட்டுமே பரிசு கொடுப்போர் பெயரால் அமைந்தது. அதாவது எப்பவுமே பரிசு பெறும் பெயர் தான் கொடுப்பாங்க. இதுல மட்டும்தான் பரிசு கொடுப்போரோட பெயர், அதாவது முருகனோட பெயர் இதுல இடம் பெற்றிருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது புலவர்களோட பெயர் தான் வைப்பாங்க, பரிசு பெறுவோர் பெயர். ஆனா இங்க வந்து பரிசு கொடுப்போர் பெயரால் அமைந்த நூல் தான் எது? இந்த திருமுருகாற்றுப்படை. நெடுல்வாடையும் திருமுருகாற்றுப்படை மட்டுமில்லாம நெடுல்வாடையும் நக்கீரர் பாடியதுதான். திருமுருகாற்றுப்படை மொத்தமா ஆறு பிரிவுகளை உடையது. ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு சிறப்பு கூறப்பட்டிருக்குது. அதாவது முருகனோட மலைகள் எங்கெங்க, அவரோட இருப்பிடம் எது இதெல்லாம் இந்த நூல்ல சொல்லியிருப்பாங்க. முதல் பகுதி வந்து திருப்பரங்குன்ற மலை பற்றி கூறியிருக்கிறாங்க. இரண்டாம் பகுதி திருச்செந்தூர் திருச்சீரலைவாய் பற்றி குறிப்பிட்டிருக்கிறாங்க. மூன்றாம் பகுதி பழனி மலை, திரு ஆவினன்குடி அப்படின்னா பழனி மலை என்று பொருள். நான்காம் பகுதி சுவாமி மலை பற்றி கூறியிருக்கிறாங்க. ஐந்தாம் பகுதி திருத்தணி பற்றி கூறியிருக்கிறாங்க. ஆறாம் பகுதி வந்து பழமுதிர்ச்சோலை பற்றி கூ- கூறியிருக்கிறாங்க. நக்கீரரை வந்து அடைத்து வைத்த பூதம் கற்பிமுகி அப்படிங்கிற தகவல் இந்த நூல்ல இருக்குது. அடுத்ததா நம்ம பார்க்கக்கூடிய நூல் பொருணராற்றுப்படை. இதனோட ஆசிரியர் முடத்தாம கண்ணியார். இருநூத்தி நாற்பத்தி எட்டு அடிகளை கொண்டது. இதனோட பாவகை ஆசிரியப்பா. நூல் வந்து இது புறநூல் வகையை சார்ந்தது. இது பாட்டுடை தலைவன் வந்து ஒரு அரசன், கரிகால் பெருவளத்தான் என்ற அரசன். வேடம் தாங்கி நடிப்பவர்கள் எல்லாமே பொருணர்கள் அப்படின்னு பெயர் பெற்றிருக்கிறாங்க. ஏற்களமோ போர்க்களமோ பரணியோ பாடக்கூடிய கூத்தர் வந்து பொருணர் அப்படின்னு பெயர் பெறுவாங்க. நூல் வந்து போர்க்களம் பற்றி பாடும் பொருணர் பற்றியது. ஏற்களம் போர்க்களம் அப்படின்னு இரண்டு வகையா பாடக்கூடிய பொருணர் இருக்கிறாங்க. இதுல வந்து ஏற்களம் போர்க்களம் பற்றிய பாடக்கூடிய பொருணர் பற்றி தான் சொல்லியிருக்கிறாங்க. இசைக்கலைஞன் வந்து ஏழின் தலைவ அப்படின்னு சொல்லி கூறப்பட்டிருக்கிறாங்க. கரிகால் பெருவளத்தானோட சிறப்பு இதுல கூறப்பட்டிருக்குது. காவிரியின் மேன்மை, காவிரி ஆற்றோட மேன்மை குறித்து கூறியிருக்கிறாங்க.
விருந்தினர் நம்ம வீட்டுக்கு வந்தாங்கன்னா அவங்க திரும்பி போகும்போது நம்ம அவங்கள என்ன பண்ணணுமாமா, அவங்க கூடயே சென்று ஏழு அடி நடந்து அவங்க கூட போய் வாசல் வரைக்கும் போய் வழி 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 அனுப்பிட்டு வருவோம் இல்லைங்களா? அதுதான் தமிழர் மரபு. அப்படி நம்ம ஏழு அடி நடந்து வழி அனுப்பும் பண்பு பற்றி இந்த நூல்ல குறிப்பிட்டிருக்கிறாங்க. அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடிய நூல் சிறுபாணாற்றுப்படை. இதனோட ஆசிரியர் நல்லூர் நத்தத்தனார். இதனோட பாடல்கள் இருநூத்தி அறுபத்தி ஒன்பது அடிகள். இது ஆசிரியப்பா வகையை சார்ந்தது. இதுவும் ஒரு புறநூல். இதுல பாட்டுடைய தலைவன் ஒய்மா நாட்டு நல்லியங்கோடன். சிறிய யாழினை வைத்து பாடக்கூடிய பாணர் அப்படிங்கிறதுனால இது வந்து சிறுபாணாற்றுப்படை அப்படின்னு பெயர் பெற்றது. அதுவே அங்க வந்து பெரிய யாழினை கொண்ட பாணர்கள் பாடினால அது பெரும்பாணாற்றுப்படை அப்படிங்கிற ஒரு நூலும் இருக்குது. சேர சோழ பாண்டியன் என மூவேந்தரையும் ஒன்றாக வைத்து பாடும் நூல் தான் எது? சிறுபாணாற்றுப்படை. கடையெழு வள்ளல்கள் பற்றியும் கூறுது. அதுல கடையெழு வள்ளல்கள்ல வேகன் வந்து மயிலுக்கு போர்வை தந்தவன், பாரி முல்லைக்கு போர் தன் கொடி முல்லைக்கு தேர் தந்தவன், முல்லை கொடிக்கு. அதியமான் வந்து அவ்வைக்கு நெல்லிக்கனி தந்தவன், காரி இரவலர்க்கு குதிரைகளும் அது மட்டும் இல்லாம தன் நாட்டையே தந்தவன், ஓரி கூத்தற்கு நாட்டை தந்தவன். அதாவது கூத்துனா தெருக்கூத்தாடுறவங்க, அந்த மாதிரி கூத்து கலைஞர்கள். நல்லி அப்படின்னா நடைப்பரிகாரம் முட்டாது கொடுத்தவன். ஆய் நீலம நீலமணியும் நாகம் கொடுத்த ஆடையும் சிவனுக்கே தந்துறாங்க. அதாவது நாகம் தனக்கு நீலமணியும் ஆடையும் சிவனுக்கு கொடுத்துட்டாங்க. கிடங்கில் அப்படிங்கிறது திண்டிவனத்தை குறிக்கும். இது மிக முக்கியமான ஒரு கேள்வி. கிடங்கில் என்பது எந்த ஊரை குறிக்கும் என்று கே கேட்பாங்க. திண்டிவனத்தை குறிக்கும். இதே மாதிரி ஒரு கேள்வி கொடுத்து போன குரூப் ஃபோர் தேர்வுல வேற ஒரு ஊர் பேர் கொடுத்து இது என்ன ஊரை குறிக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி வந்திருந்துச்சு. இதுதான் வள்ளல்கள் பத்தி பார்க்கலாம். பாரி வந்து பரம்பு மலைய இடமா கொண்டு ஆட்சி செய்தவர். வேகன் பொதினி மலை, காரி மலையமான் நாட்டை வந்து தனது இருப்பிடமா கொண்டு ஆட்சி செஞ்சுட்டு வந்திருக்கிறாங்க. ஆய் பொதிய மலையை வந்து இருப்பிடமா கொண்டிருக்கிறாங்க. தகடூர் வந்து அதியமானோட ஊர். நல்லி வந்து நளிமலைய இருப்பிடமா கொண்டு ஆட்சி செஞ்சுட்டு வந்திருக்கிறாங்க. ஓரி கொல்லிமலை, அதனோடு சேர்ந்து நல்லிய கோடன் அப்படிங்கிற அரசனையும் சொல்லியிருப்பாங்க. இவரும் ஒரு மிகச்சிறந்த வள்ளல் என்பதால் இந்த கடையில வள்ளல்களோட எட்டாவதா நல்லிய கோடனையும் சேர்த்துக்கிட்டாங்க. அடுத்ததா குமண வள்ளல் பத்தி குறிப்பிட்டிருக்காங்க. புறநானூறு குறிப்பிடும் வள்ளல் வந்து குமண வள்ளல். இவர் வந்து முதிரு மலைய வச்சு தன்னோட ஆட்சி பகுதியை வச்சு ஆட்சி செஞ்சு குறுநில மன்னன் ஆவான். முதிரமலை அப்படிங்கிறது பழனி மலை தொடர்கள்ல ஒன்று. தன் தம்பியாகிய இளங்குமணனிடம் நாட்டை கொடுத்து விட்டு காட்டில் மறைந்து வாழ்ந்தவன் தான் யாரு? இந்த குமண வள்ளல்.
அடுத்ததா நம்ம பார்க்கக்கூடிய நூல் வந்து பெரும்பாணாற்றுப்படை. இதனோட ஆசிரியர் கடியலூர் உருத்திரங்கண்ணனார். ஊர் வந்து கடியலூர். இவர் பாடிய பாடல்கள் வந்து மொத்தமா ஐநூறு அடிகளை உடையது. இது பாவகை ஆசிரிய பாவகையை சார்ந்தது. அடுத்ததா நம்ம பார்க்கக்கூடிய நூல் பெரும்பாணாற்றுப்படை. இதனோட பாட்டுடை தலைவன் தொண்டைமான் இளந்திரையன். இதனோட வேறு பெயர் வந்து பானாறு அப்படிங்கிற வேறு பெயரும் உண்டு. பெரிய யாழை வைத்திருந்தால் இதற்கு பெரும்பா பெரும்பாணாற்றுப்படை அப்படின்னு பெயர் வந்திருக்குது. இளந்திரையனோட தலைநகரம் வந்து திருவெஃகா. திருவெஃகா அப்படிங்கிறது காஞ்சிபுரத்தை குறிக்கும். பெரும்பாணாற்றுப்படையையும் பட்டினப்பாலையும் பாடியிருக்கிறாங்க கடியலூர் உருத்திரங்கண்ணனார். முல்லைப்பாட்டு. இதனோட ஆசிரியர் நப்பூதனார். பாடல்கள் நூத்தி மூணு அடிகளை கொண்டது. பாவகை ஆசிரியப்பா. நூல் வகை வந்து அகநூல் வகையை சார்ந்ததால். அகம் அப்படின்னா காதல் வாழ்க்கை, இல்லற வாழ்வை பற்றியும் கூறக்கூடியது. முல்லைப்பாட்டு அப்படின்னா இதற்கு வேறு பெயரும் வந்து நெஞ்சாற்றுப்படை. பத்து பாட்டுல மிகச்சிறிய நூல், அதாவது குறைந்த அடிகளை உடையது. தலைவனோட வரவை எதிர்பார்த்து காத்திருக்கும் தலைவியை பற்றி கூறக்கூடியது. கார்காலத்தை மிகவும் சிறப்பித்து கூறக்கூடிய நூல் எது? இந்த முல்லைப்பாட்டு, அதாவது நெஞ்சாற்றுப்படை. பாசறை அமைப்பை பற்றி கூறக்கூடிய நூலும் இந்த முல் முல்லைப்பாட்டு தான். பாசறைனா அதாவது அஹ் போர் செய்யக்கூடிய இடத்துல வந்து அஹ் வீரர்களும் அஹ் மன்னர்களும் தங்கியிருக்கக்கூடிய இடத்துக்கு பேர் தான் பாசறை. இதுதான் மதுரை காஞ்சி. இதனோட ஆசிரியர் மாங்குடி மருதனார். இவர் பிறந்த ஊர் திருநெல்வேலி மாங்குடி பகுதியை சேர்ந்தது. பாடல்கள் எழுநூத்தி எண்பத்தி ரெண்டு அடிகளை கொண்டது. பா வகை நூல் வகை என்னன்னா வஞ்சியடி கலந்த ஆசிரியப்பா. அடுத்தது நமக்கு கூடிய நூல் மதுரை காஞ்சி. இது புறநூல் வகையை சார்ந்தது. இதனோட பாட்டு பாட்டுடை தலைவன் தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டிய நெடுஞ்செழியன். இவர் ஒரு பாண்டிய மன்னன். பத்து பாட்டுல மிகப்பெரிய நூல் இதுதான். நிலையாமையை பற்றி கூறுகிறது. நிலைய நிலையாமை பற்றி கூறும் திணை வந்து காஞ்சி திணை. இந்த நூல் வந்து பெரு பெருகு வளமதுரை காஞ்சி அப்படிங்கிற பெயரால் அழைக்கப்படுது. கூடத்தமிழ் அப்படின்னு சொல்லியும் இதை சொல்லுவாங்க. மதுரையை பற்றிய செய்திகள்ல வந்து செய்திகளை வந்து இந்த நூல் அதிகமா குறிப்பிட்டிருக்குது. நாளங்காடி அல்லங்காடி பற்றிய செய்திகளும் இதுல வருது. நாளங்காடி அப்படின்னா பகல் நேரத்து கடைகள், அல்லங்காடி அப்படின்னா இரவு நேரத்து கடைகள் பற்றி கூறிய கூறப்படுகிறது. மதுரையில வந்து உயிர்காட்சி சாலை இருந்ததாக கூறப்படுகிறது. பொறிமயிர் வாரணம் கூட்டுறை வயமா வயமா புலியொடு குழும் அப்படிங்கிற அடிகளை வச்சு மதுரை காஞ்சியில, அதாவது மதுரையில வனவிலங்கு சரணாலயம் இருந்த செய்தியை நம்ம அறிஞ்சுக்கலாம். மாங்குடி மருதனார் வந்து எட்டு தொகையில பதிமூணு பாடல்களை பாடியிருக்கிறாங்க. மதுரையை சிறப்பிச்சு பாடியுள்ள நூல்களுள் முதன்மையானது மிக முக்கியமானது மதுரை காஞ்சி. மதுரை மாநகரோட வாழ்விடம், கோட்டை கொத்தளம், அந்நகர்ல நிகழும் திருவிழாக்கள், அங்க இருக்கக்கூடிய பள்ளிகள், மக்களுடைய வாழ்க்கை முறை, அவங்களோட செல்வ செழிப்பு, இதை வணிகம், இதை பற்றி எல்லாம் இந்த நூல்ல குறிப்பிட்டிருக்கிறாங்க. அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடிய நூல் நெடுநல்வாடை. இதனோட ஆசிரியர் நக்கீரர்.
அடிகள் வந்து நூத்தி எண்பத்தி எட்டு அடிகளை கொண்டது. பாவகை ஆசிரியப்பா. இந்த நூல் வந்து அகமா புறமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்குது. அகத்திலையும் சேர்த்தலாம், புறத்திலையும் சேர்த்தலாம். நெடுநல் வாடை அப்படிங்கிறத நெடுமை கூட்டல் நன்மை கூட்டல் வாடை அப்படின்னு நம்ம பிரிக்கலாம். நெடுநல் வாடை அப்படின்னா நெடியதாகிய நல்ல வாடை அப்படின்னு பொருள். இப்பாடல் வந்து இருவகையில பொருள் சிறந்து விளங்குது. தலைவனை பிரிந்த தலைவிக்கு துன்பம் மிகுதியால் நெடுவாடையா, பெரிய வாடையா அது இருக்குது. பாசறையில் இருக்கிற கூடிய தலைவனுக்கு வெற்றி பெற ஏதுவான நல்ல வாடையா இருந்திருக்குது. அதாவது தலைவிக்கு துன்பம் தரக்கூடிய காலகட்டமா அந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குது. ஆனா அதுவே தலைவனுக்கு வந்து அது ஒரு நல்ல செய்தியை கொடுக்கக்கூடிய காலகட்டமா, மகிழ்ச்சியான காலகட்டமா அமைஞ்சிருக்குது. வேம்பு யாத்த நோந்தாள் நோன்கால் ஏக்கம் அப்படின்னு கூறுவதால் மட்டுமே இதை புறநூல் அப்படின்னு கூறுவாங்க. பாண்டிய நெடுஞ்செழியனை பாட்டுடை தலைவனாக கொண்டது இந்த நூல். பூவின் மலர்ச்சி கொண்டு பொழுதறியும் வழக்கம் இருந்தது. அதாவது பூ நல்லா மலர்ந்திருந்தா அது என்ன காலம், பூ கொஞ்சம் பாடியிருந்தா அது என்ன காலம், ஃபுல்லா சுருங்கிருச்சுன்னா முழுமையா சுருக்கம் பெற்றுச்சுன்னா அது என்ன காலம் அப்படின்னு பூவோட ஒவ்வொரு நிலையையும் வச்சு காலத்தை அறியக்கூடிய வழக்கம் அன்றைய காலகட்டங்கள்ல இருந்திருக்குது. அதாவது அன்றைய காலகட்ட அரண்மனையை பற்றியும் இந்த நூல்ல குறிப்பிட்டிருக்கிறாங்க. இதுதான் நம்ம பார்க்கக்கூடிய நூல் குறிஞ்சிப்பாட்டு. இதனோட ஆசிரியர் கபிலர். பாடல்கள் இருநூத்தி அறுபத்தி ஒண்ணு அடிகளை கொண்டது. பாவகை ஆசிரியப்பா. இது ஒரு அகநூல். இதற்கு பெருங்குறிஞ்சியா அப்படிங்கிற பெயரும் உண்டு. இதனோட குறிஞ்சிப்பாட்டு பாடுவதில் வல்லவர் தான் யாரு? கபிலர். ஆரிய அரசன் பிரகதத்தனுக்கு தமிழ் அறிவுறுத்தும் பொருட்டு, அதாவது ஆரிய அரசன் அப்படின்னா வடநாட்டு அரசன் பிரகதத்தனுக்கு தமிழ் சொல்லிக் கொடுக்கும் பொருட்டு பாடிய நூல் தான் எது? இந்த குறிஞ்சிப்பாட்டு. செங்காந்தல் பூ முதல் புலகம் பூ வரையிலான தொண்ணூத்தி ஒன்பது வகையான பூக்களை பற்றி இந்த நூல் கூறுகிறது. இந்நூலை முதன் முதலில் பதிப்பித்தவர் உவேசா. தோழி அறத்தோடு நிற்றல் என்ற துறையில் அமைந்ததுதான் இந்த குறிஞ்சிப்பாட்டு என்ற நூல். அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய நூல் பட்டினப்பாலை. இதனோட ஆசிரியர் கடியலூர் உருத்திரங்கண்ணனார். பாடல்கள் முன்னூத்தி ஒரு அடிகளை கொண்டது. இதனோட பாவகை வஞ்சி அடி கலந்த ஆசிரியப்பா. ஆசிரியப்பாவும் இருக்கும், கூடவே என்னது வஞ்சி அடியும் வந்திருக்கும். இதனோட நூல் வகை அகநூல் வகையை சார்ந்தது. பட்டினம் அப்படிங்கிறது காவிரி பூம்பட்டினம் அப்படிங்கிற நகரத்தை குறிக்கக்கூடியது. புகார் நகரத்தில் நடைபெற்ற வணிகம் பற்றியெல்லாம் கூறியிருக்கிறாங்க. பட்டினப்பாலை பாடியமைக்காக உருத்திரங்கண்ணனார் வந்து களி பெற்ற பரிசு பற்றி கலிங்கத்து பரணி கூறுகிறது. பட்டினப்பாலை நூல் பாடினதுக்காக கடியலூர் உருத்திரங்கண்ணனார் வந்து என்ன பரிசு பெற்றாங்க அப்படிங்கிறது கலிங்கத்து பரணி நூல் கூறுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கோய் கோயில் கடை கள்ளுக்கடையில் கொடி கட்டப்பட்டு இருந்தது, புலவர்கள் சொற்போர் கருதி கொடி கட்டப்பட்டு இருந்தது என கூறுகிறது. கோயில் கடை கள்ளுக்கடையில எல்லாம் ஆஹ் கொடி கட்டி இருந்திருக்கிறாங்க. புலவர்களோட சொற்போர் கருதியும் கொடி வந்து கட்டியிருக்கிறாங்க. கொடி அப்படிங்கிறது ஏதோ ஒண்ணு அறிவுறுத்தற்காக கட்டியிருப்பாங்க. யாரோ ஒருத்தர் வர்றாங்க இல்ல ஒரு செய்தியை சொல்றதுக்காக அஹ் கொடி வந்து கட்டப்பட்டிருக்கும். அந்த மாதிரி கோயில்ல, கள்ளுக்கடையில, அது மட்டும் இல்லாம புலவர்கள் சொற்போர் நடத்தக்கூடிய இடத்துலயும் கொடி கட்டி இருந்திருக்கிறாங்க அன்றைய காலகட்டங்கள்ல. அடுத்ததான் நம்ம பார்க்கக்கூடிய நூல் மலைப்படுகடாம். இதனோட ஆசிரியர் ரணியமுட்டத்து பெருங்குன்றூர் பெருங்கௌசிகனார். இன்னொரு முறை வாசிக்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. இதனோட ஆசிரியர் ரணியமுட்டத்து பெருங்குன்றூர் பெருங்கௌசிகனார். இதனோட பாடல்கள் ஐநூத்தி ஐம்பத்தி மூணு அடிகளை உடையது. இதனோட பாவகை ஆசிரியப்பா. இது வந்து ஒரு புறநூல் வகையை சார்ந்தது. பாட்டுடை தலைவன் வந்து நன்னன் சேய் நன்னன். வேறு பெயர்களுக்கு கூத்தராற்றுப்படை அப்படிங்கிற ஒரே ஒரு பெயரும் உண்டு. மலை அப்படின்னா யானை அப்படின்னு பொருள், கடாம் அப்படின்னா ஓசை என்று பொருள். பத்துப்பாட்டுல மதுரை காஞ்சிக்கு அடுத்து இரண்டாவது பெரிய நூல் மலைப்படுகடாம் அப்படின்னு சொல்றாங்க. சிவனை வந்து காரி உண்டு கடவுள் அப்படிங்கிற அப்படின்னு சொல்லக்கூடிய நூலும் மலைப்படுகடாம் தான். இசைக்கருவிகள் பற்றியும் குறிஞ்சிப்பண் மருதப்பண் பற்றியும் கூறியிருக்கிறாங்க. நன்னனோட மலை வந்து நவிர மலை. நன்னனோட மலை எது? நவிர மலை. மலையை யானையாக உருவகம் செய்து மலையில எழக்கூடிய பல வகை ஓசைகளை மதம் அப்படின்னு விளக்குவதால இதற்கு மலை படுகடாம் அப்படிங்கிற பெயர் வந்திருக்குது. அதாவது ஒரு மலையை வந்து யானையா உருவகம் செய்து கொண்டு அந்த மலையில இருக்கக்கூடிய பல வகை ஓசைகள் இல்லைங்களா, பறவை, பறவைகளோட ஓசை, விலங்குகளோட ஓசை, மரம் செடி கொடிகளோட ஓசை, அதையெல்லாம் யானையோட மதம் அப்படின்னு விளக்குவதால் இதற்கு மலைப்படுகடாம் என்று பெயர் வந்திருக்குது. பத்துப்பாட்டு பற்றிய செய்திகளை நம்ம இந்த காணொலியில பார்த்தோம். மீண்டும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.